Tube Tamil வணக்கம். இஸ்ரேலினால் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படுகின்ற ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவினுடைய மரணம் இன்று துருக்கியில் ஒரு முழு நாள் துக்க அனுட்டிப்பாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சர்வதேச பயங்கரவாத பட்டியலில் இணைக்கப்பட்ட இவரை ஒரு உத்தியோகபூர்வமான நாடு, நேட்டோவில் அங்கம் வகிக்கின்ற நாடு மரியாதைப்படுத்தி முழு நாள் துக்க தினம் அனுட்டிப்பது நேட்டோ நாடுகளுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஒரு புதிய சவாலாகவும் இப்பொழுது மத்திய கிழக்கில் உருவாகி வருகின்ற புது மேகமூட்டமாகவும் இருக்கின்றது. இஸ்மாயில் ஹனியாவை ஆதாரமாக வைத்து மத்திய கிழக்கு நாடுகள் ஒன்று திரண்டு கொண்டிருக்கின்றன. இலங்கையிலும் இஸ்லாமிய தலைவர்கள் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்திருப்பதாக இன்றைய பத்திரிகை செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இப்படியான நிலையில் இஸ்ரேலுடன் தொலைபேசி செய்த அமெரிக்க அதிபரும் உப அதிபர் கமலா ஹரிஸும் காலையில் பேசியது ஒரு புறம் இருக்க, அதைத் தொடர்ந்து இப்பொழுது புதிய கருத்தொன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். நிலைமையில் மாற்றம் ஏற்பட்டு வருகின்ற காரணத்தினால் உடனடியாக பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்பதற்கு இதுதான் தருணம் என்று கூறியிருக்கின்றார்கள். முன்னர் இஸ்ரேல் பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்பதற்கு ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவர்கள் முகமது டெய்ப், இஸ்மாயில் ஹனியா போன்றவர்கள் உயிருடன் இருந்த பொழுது இஸ்ரேலினுடைய வெற்றி ஊர்ஜிதமாகவில்லை. இப்பொழுது இஸ்ரேல் வெற்றி கொடியை பறக்க விடுகின்ற இடத்தில் இருப்பதனால் தான் உயர்வான இடத்தில் இருந்து பேச்சுக்களை ஆரம்பிக்க இதுவே தருணம் என்று கருதுவதால் இது சரி என்று அமெரிக்க அதிபர் கருத, ஆஸ்திரேலியாவிலிருந்து ஆஸ்திரேலியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் இழைத்தது மாபெரும் தவறு என்று சுட்டிக்காட்டி இருக்கின்றார். தங்களுடைய நாட்டை சேர்ந்த பணியாளர்கள் வேர்ல்ட் சென்ட்ரல் கிச்சன் என்கின்ற தொண்டு நிறுவன ஊழியர்கள் ஏழு பேர் மீது இஸ்ரேல் வேண்டுமென்றே நடத்திய தாக்குதலும் அவர்களுடைய மரணமும், உலக புகழ்பெற்ற ஆஸ்திரேலியாவினுடைய தொண்டு நிறுவன பெண் உறுப்பினர் மரணித்ததும் கடும் சீற்றத்தை ஆஸ்திரேலியாவிற்கு தொடர்ந்தும் ஏற்படுத்தி வருகின்றது. ஆஸ்திரேலியாவினுடைய கோபம் இன்னமும் ஆறவில்லை. அதனுடைய வெளிப்பாடாக இஸ்ரேலை மன்னிக்க முடியாது என்று ஆஸ்திரேலியா கூறியிருக்கின்றது. இப்படி பல தளங்களில் இஸ்ரேலுக்கு ஆதரவும் எதிர்ப்புமாக இரு அலைவரிசைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இந்த இடத்தில் உலக அரங்கில் இன்று காலை முக்கியம் பெற்று இருப்பது வெனிசுலா நாடுதான். இந்த நாட்டில் என்னதான் நடைபெறுகின்றது என்பது தொடர்பாக இப்பொழுது டென்மார்க்கினுடைய பல்கலைக்கழகத்திலே கல்வி கற்று வருகின்ற வெனிசுலா நாட்டை சேர்ந்த மாணவி ஹெலி டயசனுடைய பேட்டி வெளியாகி இருக்கின்றது. அவர் கூறுகின்றார், தங்களுடைய நாடு பணைய கைதிகளை கடத்தி செல்வது போல கடத்தி செல்லப்பட்டு விட்டது என்றும், திருடர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை கொள்ளையடித்து விட்டார்கள் என்றும் கூறுகின்றார். அந்த திருடர் யார் என்றால் இப்போது இருக்கின்ற அதிபர் நிக்கோலாஸ் மடுரா தான் என்றும், இதற்கு முன்பிருந்த கூகோ சாவாசிடம் சோசலிசம் வருகின்றது, சோசலிசத்திற்காக போராடுகின்றேன் என்று அமெரிக்க எதிர்ப்பு நிலைப்பாட்டை அவர் எடுத்தார். நடுத்தர மக்கள் வீடு கார்களை வாங்கி பொருளாதார ரீதியாக உயர்வதற்கு இந்த சோசலிஸ்டுகள் எதையாவது செய்தார்களா என்றால் சோசலிசம் என்பது முதலாளித்துவத்திற்கான எதிர்ப்பு என்பதை தவிர இவர்களுக்கு சோசலிசம் என்றால் என்ன என்பது விளங்கிய பாடாக இல்லை என்றும் அவருடைய பேட்டி காரசாரமாக வெனிசுலாவை சாடி இருக்கின்றது. தங்களுடைய நாட்டில் பொருளாதாரம் அடிபட்டு போய்விட்டது. சாதாரணமாக செம்போ ஒன்றை வாங்குவதற்கே பல மணி நேரம் வரிசையில் நிற்க வேண்டும் என்றும், நாணயம் பெறுமதி இழந்து செல்லா காசாக போய்விட்டது. தான் பதினேழு வயதில் பல்கலைக்கழகம் படிக்க சென்ற பொழுது அங்கு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்களே இல்லை என்றும், அவர்கள் சம்பளம் வழங்கப்படாத காரணத்தால் வெனிசுலாவை விட்டு தலைதறிக்க ஓடியதனால் பல்கலைக்கழகங்கள் பூட்டியே கிடந்தன என்றும் குறிப்பிடுகின்றார். ஏராளமான மக்கள் இந்த நிலையை மாற்ற போராடினாலும் கூட அவர்கள் கைது செய்து கொண்டு செல்லப்பட்டு விட்டார்கள். தன்னுடைய உறவினர் ஒருவரும் இவ்வாறு கைது செய்து கொண்டு செல்லப்பட்டு இன்று வரை திரும்பவில்லை என்றும், இப்படி காணாமல் போனவர்களுடைய தொகை பெருந்தொகையாக இருக்கின்றது ஒரு மனிதனுடைய பதவி இருத்தலுக்காக என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றார். மக்களினுடைய மரணம் சர்வ சாதாரணமாகிவிட்டது. வைத்தியசாலைகள் செயற்படாமல் இருக்கின்றன. சரியான தேர்தலை சந்திக்கவும் நீதியான முடிவுகளை எதிர்கொள்ளவும் முடியாத கோழைகள் அதிகாரத்தில் இருப்பதனால் எங்கும் பட்டினியும் வறுமையும், மக்களை மக்களே விற்பனை செய்ய வேண்டிய சூழ்நிலையும், ஆடு மாடுகள் போல கொலம்பியா நாட்டிற்கு வெனிசுலா மக்கள் விற்பனையான சம்பவமும் உலக வரலாற்றில் நடைபெற்றிருக்கின்றது. இதற்கு பின்னரும் அங்கு ஏதோ நீதி நிலவுவதாக சிலர் நினைப்பது வேடிக்கையானது என்ற பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலேயே தான் வெளியேறிவிட்டதாக அவர் குறிப்பிடுகின்றார். இவருடைய பேட்டி இன்றைய டென்மார்க்கினுடைய ஜூலன் போஸ்டனில் வெளியாகி இருக்கின்றது. இந்தியாவில் கேரளாவில் வயநாடில் ஏற்பட்டிருக்கின்ற பேரழிவு, அறிஞர்களினுடைய கருத்து, இந்தியாவினுடைய மேற்கு மலை பகுதி செம்மண் அடர்ந்த பகுதியாக இருக்கின்றது. இந்த பகுதியை அண்டி குவாரி மணல் திருட்டு நடைபெற்றிருக்கின்றது. சரியான முறையில் மரங்கள் நடவில்லை. ஆங்கிலேயர்கள் இப்பகுதியிலே தேயிலை மரங்களை நட்டு மண் சரிவில் இருந்து காப்பாற்றினார்கள். அத்தகைய நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. நீர் வருகின்ற துளைகள் வெப்பத்தினால் அகன்று இருந்தன. அப்பகுதிகளுக்குள் முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் அடர்மழை நுழைந்து நீர் வெளியே வர முடியாத அழுத்தம் ஏற்பட்ட பொழுது மேலே இருக்கின்ற மண்ணும் ஈரமடைந்த நிலையில் படபடவென மண் சரிவு ஏற்பட்டு இதுவரை இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேருடைய உயிர்களை காவு கொண்டு விட்டது. மேலும் பலர் தேடப்படுகின்றார்கள். இந்த மண் சரிவிற்கு இது ஒரு முக்கியமான காரணம் என்று இந்தியாவினுடைய அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருந்து பேராசிரியர் ராமச்சந்திரன் கூறுகின்றார். மேலும் இஸ்ரோவினுடைய படங்களின் படி இப்பகுதியில் மரங்கள் குறைவாக இருப்பதும் மண் சரிவு ஏற்படுவதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மக்களினுடைய செயல்களே இந்த மண் சரிவிற்கு முக்கிய காரணம் என்பதும் முக்கிய விடயமாகும். அதேவேளை அமித்ஷா அவர்கள் தாங்கள் மண் சரிவு ஏற்பட போகின்றது என்று முன்னரே அறிவித்தும் கேரள அரசு அதை சரிவர செய்யவில்லை என்றும், ஆனால் இஸ்ரோவினுடைய கருத்தின்படி இந்தியா முழுவதிலும் மண் சரிவு ஏற்படக்கூடிய முப்பது இடங்களை அடையாளம் காட்டியதாகவும் அதில் கேரளத்தில் மட்டும் பத்து மாவட்டங்கள் இருப்பதை தாங்கள் கூறியதாகவும் தெரிவிக்கின்றது. எனவே மண் சரிவு என்பது பொதுவானதாகவே காணப்படுகின்றது. அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளுக்கு நிதி இருக்கின்றதா என்பது ஒரு கேள்வியாகும். இதற்கிடையில் இப்பொழுது பாரிஸில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒலிம்பிக் போட்டிகளில் ஐந்து நாடுகள் தங்கப்பதக்கம் எடுப்பதில் முன்னணி வகித்திருக்கின்றன. இதுவரை காலமும் அதிகமான பதக்கங்களை எடுத்து வந்த அமெரிக்கா, சோவியத் ரஷ்யா என்கின்ற அணி உடைந்து சீனா இப்பொழுது பதினோரு தங்கப்பதக்கங்களை வென்றிருக்கின்றது. பிரான்ஸ் எட்டு தங்கப்பதக்கங்கள், ஜப்பான் எட்டு தங்கப்பதக்கங்கள், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, பிரிட்டன், தென்கொரியா ஆகிய நாடுகள் தலா ஆறு தங்கப்பதக்கங்களை எடுத்திருக்கின்றன. இத்தாலி மூன்று தங்கப்பதக்கங்களை எடுத்திருக்கின்றது. போட்டிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. உலகத்தின் சிறந்த துறைமுகமாம் திருகோணமலையை ஒரு பக்கமாக பார்க்கின்றீர்கள். மலைகளால் சூழப்பட்டு புயல் காற்றால் பாதிக்கப்படாமல் உலகத்தின் இரண்டாவது சிறந்த துறைமுகமாக இன்றும் இலங்கிக் கொண்டிருப்பது திருகோணமலை தான். இந்த திருகோணமலை துறைமுகத்தை கைப்பற்றுவதற்காக அந்நியர்கள் அக்காலத்தில் போராடினார்கள். இன்றும் இதை குறிவைத்து பிராந்தியத்தில் இருப்பவர்கள் இதன் மீது ஆசை வைக்க காரணம், இலங்கை என்கின்ற தீவில் கடல், மலை உள்ளிட வயல்கள் நிறைந்த ஒரு பகுதியிலே அழகான சிறந்த பாதுகாப்பான துறைமுகமும் இருக்கின்றது என்பதுதான் ஈழமணி திருநாட்டிற்கு எத்தனை பெருமை. அத்தனை பெருமைகளையும் நிலைநாட்டி உலகில் உள்ளவர்களெல்லாம் ஆச்சரியப்படும்படியாக அமைந்திருக்கின்ற திருமலை துறைமுகம்தான் நமது பார்வையில் இன்று படுகின்றது. இது எத்தனை பெருமை. இதை டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்தின் அழகிய மல்லிகை தோட்டம் ஒன்றிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.